ஐ, தங்க வளவி அழகா இருக்குதியா?
அரே பகவான் தங்கம் இல்லை இது, ரோல்டு கோல்ட் பித்தளை வளையல் இது.
பித்தாள வளவியா?
ஆமாங்கோ.
ஏயா பித்தாள வளவி நீயே சொல்ற, அப்புறம் ஏன் பணம் கொடுத்த?
அரே அம்மா, நம்ம கடை மேல இல்லாத போ நம்ம தம்பி இருந்தா பொறுக்கி பையன், அவன் இது மேல பணம் கொடுத்துட்டான்.
உன் தம்பி பொறுக்கி பையனா?
அரே மா, அது இல்லேமா.
என்ன பொறுக்கிங்கிற இல்லைங்கிற?
அரே அம்மா, நம்ம பேச்சிலே நம்பிக்கை இல்லைனா இதே பாருங்கோ, ரசீது பாருங்கோ, உங்க புள்ள கையெழுத்து போட்டுக்கிறான்.
யாரு? என் மொத்த குட்டி கையெழுத்து போட்டிருக்கா? எங்க கொண்டா கொண்டா. ஏ முனியம்மா, ராக்கம்மா, கன்னியம்மா, ஏ ரமணி, எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. இந்த பாருங்க, என் புள்ள எவ்வளவு அழகா கையெழுத்து போட்டிருக்கான். பாரு பாரு பாரு.
கூட்டுங்க கூப்பிடுங்க, கூட்டுங்க கூட்டுங்க, போலீஸையும் கூப்பிடுங்க.
யார் பெரியமா போலீஸ் பிடிச்சு கொடுக்க போற? இந்த சேட்டானியா?
ஏன் தொப்பி திருடிட்டியா?
என் மொசக்குட்டி, இவ்வளவு அழகா நீதான் கையெழுத்து போட்டியா? என் ராசா,
நான் தான் பெரியமா போட சொன்னேன்.
என் தங்கம். இந்த சேட்டு பித்தாள வளவிக்கு பணத்தை கொடுத்து உங்களை ஏமாத்திருக்காண்டா.
அரேமா என்ன சொல்றேன், நம்மளே மாத்திரானா சார்ஜ் விடு போசியோ.
ஏய், யார் அவன் மம்பிள் கம்பிள் கும்பிள்ங்கிறவன்? எங்க ஊருக்கு நீங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, ஏன்டா தமிழ் பேச மாட்டேங்கிறீங்க?
தமிழங்கிட்ட வட்டி வாங்க தெரியுதுல்ல, தமிழ் கத்துக்கிட்டா என்னயா தப்பு?
கத்துக்க, முதல்லயே உரைச்சு பாத்திருந்தீங்கன்னா எங்களுக்கு இவ்வளவு பெரிய அவமானம் வந்திருக்குமா? என்னடா
எங்க குடும்பத்துக்கே வாழ்க்கையில இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டது இல்ல. ஏய், போங்கடா போங்கடா, எல்லாரும் கேட்டு நீங்க அவுட் போட்டுட்டு ஆடுறா.
எப்படிங்க நம்ம ஊமைய?
டேய் சோலா, ஆயிரம் சொல்லு, ராஜவம்சம் ராஜவம்சம் தான்டா. சூட்டு கோட்டு போட்டவனே என் மருமகன் என்ன அழகா இருக்கான் பாரு. என்ன அப்படி பாக்குற? நான் பேசுறது உனக்கு புதுசா இருக்குல்ல? கவலைப்படாத, புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே மேல போயிருவ. விஸ்வம், 25 வருஷமா இவனை நான் நினைச்ச மாதிரி வளர்த்ததுக்கு உனக்கு தாண்டா நன்றி சொல்லணும். அந்த நன்றி எப்படி சொல்ல போறேன் தெரியுமா? இந்த மாதிரி கையெழுத்த இவங்கிட்ட சொத்து பத்திரத்துல வாங்க போறேன். சொத்து பூரா எனக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு விடுதலை தான். புரியல? எத்தனை நாளைக்கு தான் இதை வச்சு நான் உங்களை மிரட்டிக்கிட்டே இருக்கிறது? இதுக்கு ஒரு மரியாதை வேணா. ஒரு நாளைக்கு வேலை முடிஞ்சோடனே சுட்டு தான் பாப்போன்னு சுட போறேன். ப ப ப விடுதலை. வட போலாம். டேய் சோலா, ரிஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு இவனை இதே ட்ரெஸ்ஸோட நம்ம பங்களாவுக்கு கூட்டு வர வேண்டியது உன் பொறுப்பு. இத்தனை வருஷமா நான் அந்த சொத்துக்காக பட்ட கஷ்டம் இனிமேதான் தீரப்போகுது.
என்ன மன்னிச்சிருப்பா. இந்த இயந்திர விபத்துல அவங்களோட எடுத்து என்னால போராட முடியல, என்னால உன்னை காப்பாற்ற முடியல. இந்த பீஷ்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் உன்னை சாகடிக்க விட மாட்டேன்.
என்னையா இது? வீட்டுல யாரும் இல்லாத நேரத்துல உள்ள வந்து உட்கார்ந்துட்ட?
சரி படுத்துக்கிறேன். நான் கொடுத்த டைம் என்னோட முடிய போகுது. அசல் இந்த கையிலையும் வட்டி இந்த கையிலையும் எடுத்து வை. என்ன பாக்குற? உழைச்ச காசு தானே கேக்குறேன்.
ஆமா கிழிச்ச. அன்னைக்கு மீட்டிங்ல ரா பிச்சைக்கார மாதிரி லோ லோன்னு பாட்டு பாடி நாயா கொலைச்ச. நீ கெட்ட கேட்டு செயின் வேற. ஆமா அது எப்படி எப்படி? 100 அழுகுன முட்டை, தக்காளி, 100 சோடா, பிஞ்ச செருப்பு.
ஏற்கனவே நீ கொடுத்த வளையல் துருப்பிடிச்சு போய் சேட்டைக்கு வீட்டுக்கு முன்னாடி வந்து கலாட்டா பண்ணி எனக்கு என்னோட உயிர் நண்பன் மணிக்கும் மூக்கு வாயில ரத்தம்.
இதுக்கு ஒரு நாள் சமாளிச்சுக்க, நாளைக்கு பாக்கலாம்.
நாளைக்கு எதுக்கு, இப்ப பாக்கலாமே. பைசா, டப்பு, துட்டு, மணி.
ஐயோ
நான் என் பாக்கெட்ல கை விடுறதா நினைச்சிட்டேன்.
உன்னோட பெரிய தொல்லையா போச்சியா? இப்ப பணமா என்கிட்ட இல்லையா? இருந்த ஒரே ஒரு வயிறு முக்குத்தி எங்கேயோ தொலைச்சு போட்டேன்.
வைரமுக்குத்தியா?
ஆமா.
ஒரிஜினலா? சொல்லி நானே தேடி இருப்பேன். எத்தனை பீட்ரூட், எத்தனை கேரட்?
அதெல்லாம் தெரியாது. அதோட விலை 2000.
2000 ரூபாயா? 2 lakhs. யா. மூக்குத்தி பூ மேல காத்து உக்காந்து பேசுதம்மா. ஒரு ஆஹா போடலாம்ல? அப்படி இல்லம்மா, ஒரு ஃபீலிங்கோட இங்கிருந்து இங்கிருந்து வரணும். அது உட்கார்ந்து ஊறுதம்மா. விளையாட்டது பாஞ்சாலம் குறிச்சி. சின்ன சின்ன மூக்குத்தியா, வெள்ள கல்லு மூக்குத்தியா, கன்னி பெண்ணே உன் ஒய்யாரம் கண்டு கண்ணை சிமிட்டுற மூக்குத்தியா.
வேண்டாம், அப்படியே இழுத்து சாகட்டும்.
ஆக மாட்டேன்.
யோ என்னய்யா பாட்டு ரொம்ப தூரம் போகுது, பார்வை ரொம்ப கிட்டக்க வருது, என்ன விஷயம்?
புரிந்து கொண்டாயா? உன் பேச்சென்னும் பின்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஜொல்லோடு ஓடி வந்த என்னை ஏமாற்றாதே. செப்பு தமிழரசி, செப்பு.
தாவடிக்கிறியா? கண்டது காதல?
<laughs> இல்லை தமிழரசி, இல்லை. காணாமலேயே காதல்.
யோ சும்மா நெடு நெடுன்னு பனை மரம் மாதிரி வளர்ந்தா போறாதியா? ஆம்பளை கழகு வீரம், வீரனை தாய ஒரு பொண்ணு விரும்புவா. நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த மூக்குத்தி வா அதோட திருகாணி அளவுக்காவது உங்ககிட்ட வீரம் இருக்குதாயா?
வீரமா அப்படின்னா?
உனக்கு சொன்னா புரியாது.
என்னடி நடந்து போற?
இங்கதான் நிறுத்தியா? இவா பெரியமா, இந்த ஏரியா பிஸ்தா துரை வீடு தானா?
சொர வீடு இதுதான். நீ சொல்ற பிஸ்தா முந்திரி எல்லாம் இல்ல. நீ யாரு?
நான் யாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது துரை வீடு தானா?
சொர வீடு இதுதான். அவன் என் புள்ளதான்.
துரை இருக்கானா?
சொர இருக்கா நாவா? மரியாதை மரியாதை. இந்த பாரு, நீ யாருங்கிறத சொல்லு, அதுக்கப்புறம் அவர் வீட்டுல இருக்கிறாரா இல்லையாங்கிறத நான் சொல்றேன்.
என்னையா யார் என்று கேட்கிறாய்? வங்க கடலோரம் சிங்கம் என சங்க தமிழ் முழங்கும் தங்க தமிழ் மகள் இந்த சைதை தமிழ் அரசி.
ஓஹோ, ஏண்டி அந்த கவரிங் வளைவுக்காரி நீதானா? உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பிள்ளைகிட்ட பித்தாள வளவியை கொடுத்து அடகு வச்சு பணம் வாங்கிக்க சொல்லிருப்ப.
விஷயம் தெரிஞ்சு போச்சா? ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
என்னடி சின்ன தப்பு?
பெரிய தப்பு தான் வச்சுக்கையா.
எப்படி வச்சுக்கிறது? உன்னால எனக்கு என் பிள்ளைக்கும் இந்த இந்த ஏரியாவிலேயே எவ்வளவு பெரிய அவமானம் ஆயிடுச்சு. நாங்க என்னமோ பித்தாள வளவியை கொண்டு போய் சேட்டு கடையில அடகு வச்சு அதுல என் புள்ள பிராந்தி வாங்கி குடிச்சு நடு ரோட்ல விழுந்து கிடந்த மாதிரி ஆயிடுச்சு. இனிமே என் புள்ளைய தேடிக்கிட்டு மூக்குத்தி வளவி அருணா கொடின்னு வந்த நடக்கிறதே வேற.
ஏய் கிழவே, நீ கூப்பிடுறியா இல்ல உள்ள போட்டுமா?
ஆமா, போயிடுவியாடி போயிடுவியாடி.
என்ன
என்ன யார் சத்தா?
விளையாடாத, மரியாதையா பணத்தை வாங்கிட்டு மூக்குத்தை திருப்பி கொடு.
தமிழே, எகிரி அடிச்சன்னா நீ தவளு. அவருதான் மூக்குத்திய வாங்கலன்னு சொல்றாருல. என் மகரு சொன்ன பேச்சு தவறவே மாட்டாரு. மரியாதையா இடத்த விட்டு நகரே. என்னடி ஆலாத்தி எடுத்து துப்புற?
சரியான திருட்டு குடும்பமா இருக்கு.
அசிங்கொப்ப மகளை யார பார்த்து திருட்டு குடும்பங்கிற?
ஏமா ஏமா, ஐயா வேண்டாம், அடிக்காதம்மா அடிக்காதம்மா.
என்னடா நம்மள பார்த்து திருட்டு குடும்பங்கிற பாத்துட்டு சும்மா இருக்க சொல்றியா?
இல்லம்மா, அது இல்லம்மா, ஒரு வயசுக்கு வர போற பொண்ண, வயசுக்கு வந்த பொண்ண நடு ரோட்ல நிக்க வச்சுட்டு தப்புமா?
பின்ன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் வெத்தலை பாக்க வச்சு திட்டணுங்கிறியா? என்னடி?
இத பாரு டி, என் மூக்குத்திய டி திருப்பி குடுக்கல டி, நான் போலீஸ் வரைக்கும் டி போக வேண்டிய டி வரும் டி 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 டி.
என்னடி? அடி போடி மகா போலீஸ், நாங்க பாக்காத போலீஸ். கூப்பிடுவோம் போலீஸ். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேனா?
என்னடி ரேஞ்ச் ஒண்ணு பாத்துருவேன். நான் பேச ஆரம்பிச்சேன் அப்புறம்
நீ சால்னா கடையில சாக்கடடி.
ஏய் பொம்பளைன்னு பாக்குறேன் டி.
அடி போடி, நான் ஆம்பளைக்கே பயப்படுறதுல இப்ப பொம்பளைன்னு பாக்குறாள். என்னடி பண்ணுவ?
நீ
எத்தனை தடவை அடிக்கிறது? ஆமா அடிப்பேன், இனிமே கடிப்பேன். என்னடி சிலுக்க?
கிழவி என்னைய கடிப்பேன்னு சொன்ன.
இந்த மாதிரி ஒரு வீரமான தாய் இருக்கிற வரைக்கும் என் கற்புக்கு எந்த விதமான ஆபத்து வராது.
இப்ப கட்டுடி.
கோமணமா கட்ட கட்டுடி, கட்டு கட்டு. என்னடி
ரெண்டு ஆம்பளைங்க சண்டை போடுறத பாக்குறத விட ரெண்டு பொம்பளைங்க சண்டை போடுறத பாக்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இல்ல?
ஐயோ, யார் யாரு ரப்பர் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு பேண்டு பேண்டு அடிக்கிறது?
அது உங்க பெரியமாவ இல்ல சைதை தமிழரசிய?
என்னது பெரியமாவா? இந்த வயசான காலத்திலயும் உன் கற்பை காப்பாத்துறதுக்காக போராடிட்டு இருக்காங்க. மிருக்கு மிருக்குன்னு வந்த பொண்ணுக்காக நீ சப்போர்ட் பண்றியா? நீ எல்லாம் ஒரு மகனா?
ஏழை பங்காளன் அறிவரசு, ஏழை பங்காளன் அறிவரசு, ஏழை பங்காளன் அறிவரசு, எம்எல்ஏ அறிவரசு, எம்எல்ஏ அறிவரசு.
காப்பாத்துங்கய்யா, உங்க மகன் என்ன துரத்திட்டு வராங்கய்யா.
யார் நீ? கும்பிட்டது போது எந்திரி. அட வேஷ்டி ஏசி ஆத்து விட்றாத, எந்திரி. யார் நீ?
நான் தாயா வேப்பேரி கற்பழிப்பு கேஸ்ல உங்க மகனுக்கு எதிராக சாட்சி சொன்னது நான் தாயா. என்ன காப்பாத்துங்கய்யா, காப்பாத்துங்கய்யா.
கழுத, நான் உன்ன மனுஷன் அங்க பார், எவ்வளவு வேகமா வந்துட்டு இருக்கேன்.
ஐயா என்ன காப்பாத்துங்கய்யா.
விடுவாங்கிறேன்.
வேணாயா வேணாயா, உங்களை கையெடுத்து கும்பிடுறையா ஐயா.
சாந்தி சாந்தி. என்னெல்லாம் இப்படி பாக்குறீங்க? காது குத்துதான் நடந்தது, கத்தி குத்து நடக்கல.
ஐயா, என் தங்கச்சி கல்யாணம், வீட்டுக்கு போயிருந்தேன். நீங்க இங்க இருக்கிறதா சொன்னாங்க. அதான் இன்விடேஷன் நேர்லயே கொடுத்துட்டு போலான்னு இங்கேயே வந்துட்டேன். இந்தாங்க ஐயா.
கருமாதி எனக்கு தான் கல்யாணம். செல்வராஜ், இது உன் ஏரியா தானே? காது குத்துக்கு 500 ரூபா மரியாதை ஆச்சுல. இவன் கருமாதிக்கு 5000 ரூபாய் இன்ஸ்பெக்டர் ஜோபில் வச்சுட்டேன். கல்யாணத்துக்கு 10,000 ரூபாய் வீட்டுக்கு வந்து அப்புறமா வரேன். செத்து போயிட்டானா நாடி பிடிச்சி பார்த்து.
செத்துட்டாங்க.
சரி, போக வேண்டிய வயசு தான். உள்ளவாடா. மனுஷரத்தான் எந்த நேரத்தை நேரத்து போ. வீட்டுக்கு போனோம்னா ஒரு லாரி கார்பரேஷன் தண்ணியில குளி, இன்னைக்காவது குளி சொல்ல சரியா வேண்டிய.
என்ன எல்லாரும் நின்றீங்க? போங்க போங்க போங்க. சீக்கிரம் சுடுகாட்டுக்கு அனுப்பியா? தூக்குங்கடா, சீக்கிரம் வாங்கடா.
என்ன மன்னிச்சிடுங்க முதலாளி, என்ன மன்னிச்சிடுங்க. துக்கம் என்னை இப்படி குடிக்க வச்சு உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருக்கு முதலாளி.
இப்படி கதறி அழுகுற அளவுக்கு உனக்கு என்னடா ஆச்சு?
என் தம்பி செத்துட்டான் முதலாளி.
உலகத்துல வேண்டியவன் வேண்டாதவன் தினமும் செத்துக்கிட்டு தான் இருக்கிறான். அதுக்கெல்லாம் இப்படி குளிச்சுட்டு அழுவுறதா?
முதலாளி, உங்களுக்கு வேணா கூட பிறந்தவங்க சாகிறதும் அவங்கள சாகடிக்கிறதும் சகஜம். ஆனா நான் ஊசுருக்கு ஊசுரா வளர்த்த என் தம்பிய கொன்னுட்டாங்க முதலாளி. அதான் என்னால தாங்கிக்க முடியல முதலாளி.
சரி, உன் தம்பியை கொன்னது யாரு?
அந்த எம்எல்ஏ அறிவரசும் அவனுடைய ஆட்களும் காது குத்து திருவிழா கூட்டத்தின் நடுவுல வச்சு தம்பிய கதற கதற கொன்னுட்டாங்க முதலாளி. சாட்சியே இல்லாம அந்த கேசையே மூடி மறைச்சிட்டாங்க முதலாளி.
டேய், என் மேல விசுவாசமா இருக்கிற உனக்கு ஒருத்தன் எதிரின்னா அவன் எனக்கும் எதிரி தான்டா. ஒண்ணு பண்ணு, அவனை நான் தனியா பாக்கணும்னு சொல்லு.
ஐயா, நான் சொன்ன அந்த ஆட்டோ டிரைவருடைய அண்ணன் அந்த கருப்பு கண்ணாடிக்காரன் தான்.
நான் சொன்ன எம்எல்ஏ அறிவரசு அந்த கண்ணாடிக்காரன் தான்.
நான் யாரு எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சுதான் இங்க வந்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
நான் யாரு எப்படிப்பட்டவன் தெரிஞ்சா நீங்க இங்க வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு வேண்டியவனுடைய தம்பியை நீ கொன்னு இருக்க.
பொய் சொல்றது எனக்கு பிடிக்காது. என் மகன் கொன்னுட்டான்னு சொல்லு.
போலீஸ் சப்போர்ட் இருந்தனால உன் மகன் தப்பிச்சுக்கிட்டான்.
உன் சப்போர்ட் இருந்ததுனால இந்த கண்ணாடிக்காரன் தப்பிச்சுக்கிட்டான்.
என்ன சொல்ற?
புரியல, இவனை கொன்னுடுவேன்னு சொல்றேன்.
எதிரியோட பலம் தெரியாம மோதுற.
எதிரிதான் என்னோட பலமே.
என்னையும் மீறி அவன் மேல நீ கை வைக்க முடியாது.
அவன் மேலேயே கை வச்சிட்டா. இந்த பஞ்சு மட்டும் எப்பவுமே நீ தப்பாவே செய்யற பாத்தியா? என்ன தோற சின்ன வயசுல இருந்து எத்தனை தடவை உனக்கு நான் சொல்லி கொடுத்தேன்.
என்னடா பாக்குற? நாங்க ரெண்டு பேரும் பால்ய சிநேகிதர்கள். அவனுக்கு ஒருத்தன் எதிரினா அவன் எனக்கே எதிரி தான்டா. என்னடா
இப்ப எங்க ரெண்டு பேருக்குமே நீ தாண்டா எதிரி.
எதிரிய நாங்க விட்டு வச்சதே.
சார், சட்டத்துல எவ்வளவோ ஓட்டைகள் இருக்கு, அதுல பூந்து இந்த பெரிய மனுஷங்க தப்பிச்சிருவாங்க சார்.
இதுக்கெல்லாம் யார் யா காரணம்? உன்ன மாதிரி கை கூலிங்க தான். அந்த ஆட்டோ டிரைவரையும் அவன் அண்ணனையும் எம்எல்ஏ தான் கொலை பண்ணாருங்கிறதுக்கு சாட்சியே இல்லாம நீ பண்ணிருக்கலாம். ஆனா நீ சொன்னீங்க சட்டத்துல நிறைய ஓட்டை இருக்குன்னு, அதே ஓட்டைக்குள்ள புகுந்து ஒரு புது சாட்சி என்னால உருவாக்க முடியும். ஓ, ஒரு நிமிஷம். நாம பேச நம்ம ரெண்டு பேர்த்த வேற யாருக்கும் தெரியாது. அப்படி வெளியில தெரிஞ்சது நீ போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க மாட்ட, அங்க இருக்கிற லாக்அப் ரூம்ல தான் இருப்ப, ஜட்டியோட.
சார்.
போமேன் பேசுறானு ரொம்ப.